ஜப்பான் நாட்டின் ஒசாகா பகுதியில் கடந்த 23ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை 78வது ஜாட்ஸ் ஆண்டு அறிவியல் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் நுண்துளை ஊடுருவல் அறுவை சிகிச்சையில் சிறந்து விளங்கும் கோவை ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலுவுக்கு 78வது அறிவியல் மாநாட்டின் வெளிநாட்டு கெளரவ உறுப்பினர் எனும் பதவி வழங்கியும் விருதுகள் வழங்கியும் பாராட்டு விழா நடைபெற்றது. அவ்வாறு விருது பெற்ற மருத்துவர் கோவையில் உள்ள ஜெம் மருத்துவமனை வளாகத்தில் தனது வெற்றி பயணம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறியதாவது: ஐப்பான் நாட்டில் ஆண்டுதோறும் அறிவியல் மாநாடு நடைபெறும். 78வது மாநாடு சமீபத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் நுண்துளை ஊடுருவல் அறுவை சிகிச்சையில் முன்னோடியாக திகழும் தனக்கு மதிப்புமிக்க விருது வழங்கப்பட்டது. இதனை ஜாட்ஸ் மாநாட்டின் தலைவர் தகஷி யசுடா வழங்கியதாகவும், நாடு முழுவதிலும் இருந்து வந்திருந்த உணவு குழாய் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் மத்தியில் சர்வதேச அளவில் தொராசிக் அறுவை சிகிச்சை குறித்தும் குறைந்த பட்ச ஊடுருவும் உணவு குழாய் அறுவை சிகிச்சை குறித்தும் சிறப்புரையாற்றியதாக தெரிவித்தார்.